இந்தியாவின் பதிலடி தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் மற்றும் 40 பாகிஸ்தான் ராணுவத்தினர் கொல்லப்பட்டதாக முப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காஷ்மீரின் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானில் உள்ள 9 தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இந்நிலையில் முப்படைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அழிக்கப்பட்ட 9 தீவிரவாத தளங்கள் தொடர்பான வீடியோக்களை வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராணுவ lieutenant general Rajiv Ghai, operation Sindoor மூலம் தீவிரவாதிகளுக்கு தெளிவான செய்தி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பல்வேறு தீவிரவாத முகாம்கள் இந்தியாவின் தாக்குதலை எதிர்பார்த்து முன்கூட்டியே காலி செய்யப்பட்டதாகவும், தற்போது தகர்க்கப்பட்ட முகாம்களில் தீவிரவாதிகள் இருப்பதை உளவுத்துறை மூலம் உறுதி செய்து தாக்குதலை மேற்கொண்டதாகவும் கூறினார். இதில் புல்வாமா தாக்குதலில் தொடர்புடையவர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் மற்றும் 40 பாகிஸ்தான் ராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
And those strikes across those 9 terror hubs left more than 100 terrorists killed, including high-value targets such as Yusuf Azhar, Abdul Malik Rauf, and Mudassir Ahmed, that were involved in the hijack of IC 814 and the Pulwama blast.
பின்னர் பேசிய விமானப்படை அதிகாரி ஏர் மார்ஷல் AK Bharathi, பாகிஸ்தானின் ட்ரோன்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவை இந்தியாவின் பல்வேறு விமானப்படை தளங்களை ஒரே நேரத்தில் தாக்கிய போதும் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பைச் சேர்ந்த பயிற்சி பெற்ற குழுவினரால் அவை ஒரே நேரத்தில் முறியடிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். பாகிஸ்தானின் முக்கிய தளங்களில் உள்ள ஒவ்வொரு அமைப்பையும் குறிவைக்கும் திறன் தங்களிடம் உள்ளதாகவும் அவர் கூறினார்.
We maintained a robust air defense posture because remember, our objective was to target the terrorists and terrorist infrastructure, not any other infrastructure, not the Pakistani military, not the Pakistani any other infrastructure. So that is what we have maintained on the 7th of May.
பின்னர் பேசிய கடற்படை அதிகாரி வைஸ் அட்மிரல் AN Pramod, பாகிஸ்தானின் எந்தவொரு அத்துமீறல் நடவடிக்கையையும் எதிர்கொள்ளும் வகையில் கடல் பகுதியில் இந்திய கடற்படை தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
Entirely aware of the location and movement of Pakistani units. In effect, we had and continue to have good battle space transparency using our maritime domain awareness grid. As you are aware, our response has been measured, proportionate, non-escalatory, and responsible from day one.